இலங்கையில் நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவர் கடத்தப்பட்டு முச்சக்கர வண்டி மற்றும் வீட்டிற்குள் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வெலிப்பன்ன போலீசார் ஐவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண்ணின் புகாரின்படி திங்கட்கிழமை இரவு எட்டு ஐம்பது மணியளவில் கல்மட்டை நகரில் உள்ள ஐந்தாவது போஸ்ட் சந்திப்பில் பேருந்தில் இருந்து இறங்கிய பின்னர் இனந்தெரியாதோரால் கடத்தப்பட்டுள்ளார். முச்சக்கர வண்டியில் வந்த மூன்று ஆண்கள் தன்னை வலுக்கட்டாயமாக முச்சக்கர வண்டிக்குள் இழுத்துச் சென்று முச்சக்கர வண்டிக்குள் வைத்தே பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். பின்னர் சந்தேக நபர்கள் தன்னை ஒரு வீட்டிற்குள் அழைத்து சென்றதாகவும் அங்கு அவர்கள் தொலைபேசி மூலம் மேலும் இருவரை தொடர்பு கொண்டதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். பின்னர் இரண்டு ஆண்கள் ஒரு மோட்டார் சைக்கிளில் வந்து தன்னை பாலியல் வன்கொடுமை செய்தார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். சந்தேக நபர்களில் நான்கு பேரை அடையாளம் கண்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட பெண் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடைய சந்தேக நபர்கள் மீகம பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் கைது செய்யப்பட்டு மதுகம நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக வெலிப்பன்ன போலீசார் தெரிவித்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறியுள்ளனர். இதேவேளை பிரான்சில் பாரிஸில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையத்தில் இருபத்தி நான்கு வயதான யாழ்ப்பாணம் வடமராட்சியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லக்ஷன் எனும் இளைஞன் தற்கொலை செய்து கொண்டமை தொடர்பாக அவரது நண்பர்கள் சில தகவல்களை வெளியிட்டுள்ளனர். குறித்த இளைஞனுக்கு இன்னும் விசா கிடைக்கவில்லை எனவும் அதன் காரணமாக அவர் மிக குறைந்த சம்பளத்தில் france பாரிஸ் லீ போக்கட் பகுதியில் இருக்கக்கூடிய இந்திய உணவகமான சின்ன வீடு என்ற ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்து வந்துள்ளார். ஆனால் அவருக்கு அந்த ஹோட்டல் முதலாளியான அரவிந்த் என்பவர் மூன்று மாத காலமாக சம்பளம் கொடுக்காமல் இரண்டு நேர சாப்பாடு மட்டுமே கொடுத்து அவரை கடுமையாக வருத்தி வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் மனமுடைந்து குறித்த இளைஞன் தற்கொலை செய்து கொண்டதாக அவரது நண்பர்கள் கூறியுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.